ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியாக உள்ள குட் பேட் அக்லி திரைப்படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளவு இருக்கும், அதாவது தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் குட் பேட் அக்லி திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லுங்க நண்பா, தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடாக முதல் நாளில் குட் பேட் அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படியே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் திங்கள் என தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்கள். இதனால கண்டிப்பாக வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இருந்தாலும் தற்பொழுது முதல் நாளான இருந்தாலும் தற்பொழுது முதல் நாளான வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் முதல் நாளில் முப்பது டு முப்பத்தி ஐந்து கோடி வரை கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வேர்ல்டு வைடாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது கோடி முதல் எழுபது கோடி வரை குட் பேட் அக்லி திரைப்படம் முதல் நாளில் கலெக்ஷன் பண்ண அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி வெளியான விடாமுயற்சி திரைப்படம் உலகம் முழுவதும் நூற்றி முப்பத்தி ஐந்து கோடி வரையும் தான் கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அதிசார் திரைப்படங்கள்லேயே விஸ்வாசம் திரைப்படம் தான் இருநூறு கோடிக்கு மேலே வசூல் வந்து பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு தான் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தா இல்லை அப்படின்றது தெரியல. ஸோ தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் முதல் நாளில் முப்பது டு முப்பத்தி ஐந்து கோடியும் உலகம் முழுவதும் முதல் நாளில் அறுபது டு எழுபது கோடி வரையும் கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ லியோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அதே போல கோட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது அந்த ஒரு திரைப்படத்தோட வசூலில் பாதி வசூலாவது குட் பேட் அக்லி திரைப்படம் பண்ணுதா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ குட் பேட் அக்லி திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.